ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். அமெரிக்கையே உங்களுக்கு பலனாய் மாறட்டும். அமைதலான வாழ்க்கையே உங்களுக்கு பலனாய் மாறட்டும். அப்படிப்பட்ட நல்ல நாட்களாய் மாறுவதாக. கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
சங்கீதம் ஐம்பத்தி ஏழு ஒன்று. எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும்.
எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும்.
உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்கிறது.
ஆண்டவரே, உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்கிறது.
விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும்
விக்கிரகங்கள் என்றால் ஆபத்து, ஆபத்துகள் கடந்து போக மட்டும்
உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன்.
உம்முடைய செட்டைகளின் நிழலிலே வந்தடைவன். தொண்ணூத்தோராம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம்ல, உன்னதமான ஒரு மறைவில் வாசமா இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான்.
தங்குவான்.
ஆமென். உடைய செட்டைகளுக்கு கீழ் ஆரோக்கியம் இருக்கும். மல்கியால வாசிக்கிறோம். ஒரு அமெரிக்கை தான் உங்களுக்கு பலன். அமெரிக்கா பலன் இல்லை, அமெரிக்கை. அமெரிக்கா பலன் நினைச்சிடக்கூடாது. ஆமென். அல்லேலூயா. சார் அப்படி சொல்றாங்க, எங்க வீட்டில் அமெரிக்காவில் இருக்காங்க. ஏன்னா பணக்கார நாடு அல்லவா? அமெரிக்கா இல்லை, அமெரிக்கை. அமைதலான வாழ்க்கை தான் பலன். ஒரு கப்பலில் பணிபுரிந்த ஒரு மூத்தவர் கப்பலின் அனுபவங்களெல்லாம் பார்த்து பேட்டி கொடுக்கும்போது சொன்னார், புயல், சுனாமி போன்ற ஆபத்துகள் வரும்போது நாங்கள் தொடர்ந்து முன்னேற மாட்டோம். ஏனென்றால் மூழ்கியோட வேண்டிய வாய்ப்பு இருக்கும். இனி ஆபத்து என்று அறிந்தால் கடலில் நங்கூரங்களை இறக்கி அப்படியே நாங்கள் சில நாட்கள் அங்கேயே தங்கி விடுவோம். அதுக்கு பிற்பாடு தான் மூவ் பண்ணுவோம். கடலில் ஓரளவு அமைதியான பிற்பாடு தான் மூவ் பண்ணுவோங்கிறத அவர் சொல்கிறார். பைபிளை வாசிக்கிறோம், கொந்தளிப்பை அமிழ்த்துகிறீர், அமைதியில் உண்டான நிமித்தம் சந்தோஷப்படுகிறார்கள், நாம் நாடிய துறைமுகம் கொண்டு போய் நீ சேர்க்கிறீர் என்று கர்த்தருடைய வார்த்தை தெளிவாய் நமக்கு சொல்லுகிறது. இந்த உலகம் ஒரு கடல் போல, வருகிற பிரச்சனைகள் போராட்டங்கள் அலைகளைப் போல, அதில் போகிற படகு நம்முடைய வாழ்க்கையை போல. நம்பிக்கைங்கிற நங்கூரத்தை போடுங்க. கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாம் அதிகாரத்தில் அப்படித்தான் நாலு நங்கூரங்களையும் கடல்ல போட்டாங்க. பவுலோடு சேர்ந்து இருநூத்தி எழுபத்தி ஆறு பேர் போகும்போது நாலு நங்கூரங்களை போட்டாங்கன்னு வாசிக்கிறோம். இயேசுதான் நம்முடைய நம்பிக்கையா இருக்கட்டும். நம்பிக்கைங்கிற நங்கூரத்தை போடுங்க. இந்த உலகத்துல நீங்கள் அலைக்கழிக்கப்பட மாட்டீங்க, பாதுகாக்கப்படுவீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அமெரிக்கை தான் உங்கள் பலன். அந்த அமைதல் எங்க கிடைக்கும்? கர்த்தரிடத்தில். நம்பிக்கையா ஸ்ட்ராங்கா அங்க போட்டாச்சுன்னா அலக்களிப்பு இல்லாதபடி சில நாட்கள் உங்கள் பயணங்கள் ஆசையாய் தொடரும். ஆண்டவர் கிருபை கொடுக்கட்டும். கர்த்தர் நடத்துவார். எதையும் கண்டு பயப்படாதீர்கள். ஹல்லேலூயா. அலைகளையும் தாண்டி அக்கரை கொண்டு போய் சேர்க்க என் ஆண்டவர் அக்கறை உள்ளவர், அக்கறையாய் இருக்கிறார். ஆண்டவர் கிருபை கொடுப்பதாக. அந்த கர்த்தர் இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். நன்மையும் கிருபையும் தொடரும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஒரு அமரிக்கை தானே பலன். எசப்பா, நீங்கள்லாம் எங்களுக்கு அமெரிக்கை அமைதலான வாழ்க்கை தருகிறீர். அந்த அமைதலான அமெரிக்கை வாழ்க்கை தருகிற கர்த்தரை சார்ந்து வாழ உதவி செய்யும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day. நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்குவதாக. Praise the Lord.